Hello friends, welcome back to cooking origin. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. தொடர்ந்து டிப்ஸ் வீடியோவே போட்டாச்சுங்க. vlogs போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போடலாமேன்னு சொல்லி vlog தான் எடுத்திருந்தேன். பார்த்தீங்கன்னா 2 டேஸ் எங்கள் ஊரில் வந்து pongal அந்த அடுத்த நாள் வந்து நான்வெஜ் செஞ்சது ரெண்டையும் கலந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேங்க. முடிஞ்ச அளவுக்கு போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க போகும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் வந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஊருக்கு பொங்கலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கருப்பராயன் கோயில் இருக்குதுங்க. அங்கே வந்து அந்த அன்றைக்கி தமிழ் மாதம் ஃபஸ்ட் செவ்வாய்க்கிழமை வந்து பூஜை பண்ணுவாங்க. அதுதான் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே தான் போய் கும்பிட்டுருந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து சென்னிமலை வியூ நல்லா தெரியுங்க. அந்த கோயிலிருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. சின்ன வயசுலேருந்து எனக்கு கோயில்னு எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. முதல்ல வந்து பாறை மேலே இந்த சாமி கோயில் மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. முதல்ல இந்த பாறை வந்து தண்ணி எவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்கும். மீன்லாம் நிறையா இருக்குங்க. மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ சுத்தமாக மாறி போச்சு. எப்படி கோயிலுக்கு வரக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அதே மாதிரி பாப்பா எப்போ பார்த்தாலும் போய் சாமி கும்பலாம் சாமி கும்பலான்னு கூப்பிட்டே இருப்பாள். அங்கே வந்துட்டாலே அவ்வளோ ஜாலியாயிரும். பூஜையும் பண்ணாங்களா, எல்லோரும் நல்லா கும்பிட்டாச்சுங்க. கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கிளம்பி தூரமாக போய் சாமி கும்பிட்டு வரதை விட நம்ம வீட்டை ஒட்டியே ஒரு கோயில் இருந்தால் நம்ம சம்திங் ஸ்பெஷலாக தானேங்க இருக்கும். அது மாதிரி தான் இதுவும். ஊரில் பொங்கல்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஈவினிங் போல் சலங்கையாட்டம் போடுவாங்க. சரி அதை பார்க்கறக்காக பாப்பா கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி தான் ரெடியாக இருந்தோம். சீக்கிரமே சாமி கும்பிட்டு அப்புறம் அங்கேயும் கிளம்பிட்டோங்க. இந்த கோயில் வந்து சொந்த ஊரில் இருக்குங்க. நிறைய வீடியோஸில் வந்து காமிச்சிருப்பேன். சாமி பேர் பார்த்தீங்கன்னா உத்தாத்தாள் சாமி. எங்கே இருந்தாலும் சரிங்க, நான் சொந்த ஊருக்கு போனால் அதில் வர சந்தோஷம் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. போகும்போது பார்த்திங்கன்னா அப்போ தான் எல்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருந்தாங்க. நாங்கள் மொல்லமாக வந்து சாமி கும்பிட்டு ரிலாக்ஸ்டாக உட்காந்துருந்தோம். டுடே லைஃப்பில் தினமும் ஒரே மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறதுல இது போல் ஏதாவது திருவிழா விசேஷம்னு வரும்போது தான் நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சுட்டு அவ்வளோ ஹாப்பியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். மனசுமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஆன மாதிரி இருக்குங்க. கரெக்டாக நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வருவோம். சலங்கையோட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆடிருப்பாங்க. இது நெக்ஸ்ட் டேங்காட்டி ஒரு கொஞ்சம் பேர் தான் ஆடிட்டு இருந்தாங்க. பாப்பா இந்த சவுண்டுக்கு நல்லா ஆடுவான்னு நினச்சேன். அவள் ஆடவே இல்லைங்க. கரெக்டாக அண்ணா பையன் ஆடிக்கிட்டு இருந்தானா அவனே எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி அவனையுமே அந்த அன்னைக்கு ஆட விடலை. பட் பாப்பாவை தூக்கி வச்சுட்டே ஆடிட்டு இருந்தான் பாவம். சலங்கையே பயங்கர வெயிட்டாக இருக்குங்க. சின்ன பசங்களாக இருந்தாலும் எல்லோரும் எவ்வளோ ஆர்வமாக ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 போல் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே வந்து கண்டினியூ பண்ணலாங்க. பேக் டு the form அப்படிங்கிற மாதிரி நீ டே டு டே லைஃப் தாங்க. காலையில் எந்திரிக்கிறோம், வீடு கூட்டுறோம், சமைக்கிறோம், அதுக்கப்புறம் இதே மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். பட் அதையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணால் போர் அடிக்கவெல்லாம் அடிக்காது, ஜாலியாக தான் இருக்கும். கரெக்டாக பாப்பா தூங்கி எந்திரிச்சு வரவும் மாமா வந்துட்டாங்க. அவங்க பாப்பா பிடிச்சி கன்னத்தை கிள்ளி வச்சாதான் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். நாங்களாம் அப்படியே கொஞ்ச நேரம் வந்து வெளியே பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சர்ப்ரைஸ் தாங்க. அந்த அன்னைக்கு அம்மாயி வரேன்னு சொல்லவே இல்லை, திடீர்னு வந்துட்டாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து இது இப்போ வரைக்குமே அம்மாயி வந்துட்டாவே என்னமோ அவ்வளோ குஷியாயிருங்க. எப்போ வந்தாலுமே காட்டில் இருக்கிற கீரை, வாழைப்பழம் அது இதுன்னு கொண்டாடாமல் இருக்க மாட்டாங்க. கரெக்டாக கொய்யா மரம் வந்து நிறைய காய் பிடிச்சிருந்துன்னு சொல்லி 2-3 நாள் நமக்காகவே பொறிச்சு வச்சுருந்தாங்க. கூடவே முருங்கைக்கான்னு எல்லாமே கொண்டாந்துருந்தாங்க. இந்த நாள் பொங்கலுங்காட்டி அடுத்த நாள் கறி நாள் தாங்க. காலையில் வந்து கொஞ்சமாக உப்புமா செஞ்சுட்டு மத்தியானத்துக்கு வந்து நான்வெஜ் செஞ்சுக்கலான்னு சொல்லி அம்மா மிளகாட்டுறக்காக வெங்காயம்லாம் வதக்கி விட்டுருந்தாங்க. பார்த்திங்கன்னா மிளகா அரைச்சி கறியை வந்து மூட்டி வைக்கிறதுங்க. அது வந்து கொங்கு நாட்டு ஸ்டைலில் இருக்கும். அதோட வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். வேணும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, செக் பண்ணி பாருங்கள். இது மட்டன் வறுவல், மட்டன் குழம்புலாம் வந்து அம்மாவுக்கும் அம்மாய்க்கும் தானுங்க. எங்களுக்குலாம் வந்து மெயின் கோர்ஸ் வந்து ஃபிஷ் தான். வீட்லேயே மசாலா அரைச்சி செய்யலான்னு சொல்லி கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டெல்லாம் வந்து நான் தொளிச்சு வச்சிட்டேன். அதை வந்து அப்படியே போட்டு அரைச்சிக்கலாங்க மிக்சியில்.
வீட்டில் அரைச்ச மசாலாவே அவ்வளோ டேஸ்ட்டாக உதிராமல் சூப்பராக வந்திருந்தது. நான் உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டேன். கிச்சனில் கபோர்ட் போடும்போது நல்லா தாங்க இருந்தது. ஆனால் என்ன பொருள் வேணுனாலும் மேலே ஏறி ஏறி எடுக்கிறதாங்க ரொம்ப சிரமமாக இருக்கும். மீன் வந்து அப்படியே ட்ரை பண்ண வைக்கிறதுக்காக தட்டு மேலே இருந்ததுங்க, அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃபிஷ் வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் எப்பயுமே தண்ணியில் வந்து உப்பு மஞ்சத்தூள் நல்லா நிறையா போட்டு அதில் தான் வந்து வாஷ் பண்ணுவேன். ஃபிஷ்ஷோட கலரே வந்து நல்லா வெள்ளையாயிரும். அந்தளவுக்கு இருந்தால் தான் க்ளீனாக இருக்கிற மாதிரி எனக்கும் ஸ்மெல்லும் வராது, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பாறை மீன் இல்லைனா கட்லா மீன் மட்டும்தான் எடுப்போம். அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாறை மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. குழம்பு இன்றைக்கி வைக்க வேணான்னு சொல்லி ஜஸ்ட் வறுவல் மட்டும்தான் பண்ணியிருந்தேங்க. ஓவராக தேய்ச்சி கழுவியே தீருவேன்னு சொல்லி பண்ணி கையில் முள் குத்துனது தாங்க மிச்சம். வெளியே எல்லாத்தையும் வந்து கழுவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அது கூட வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தயிர், கூடவே கொஞ்சமாக எண்ணெய், கார்ன்ஃப்ளவரும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடயே ஒரு ஹாஃப் லெமன் போட்டுக்கோங்க. அது வந்து வீடியோவில் கேப்சர் பண்ண முடியல. நல்லா இது போல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பூசி விட்டுக்கலாங்க. முட்டையும் சில பேர் உடச்சி ஊற்றுவாங்க. பட் எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காதனால முட்டை நான் யூஸ் பண்ணவே இல்லை. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இது போல் பரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே மேலே ஃபேனு கீழே வந்து ட்ரை பண்ண வச்சிடலாம். மீன் முள்ளு குத்துனதுனால நல்லா கை எரிச்சல் பிடிச்சிருச்சு. அதனால் என் ஹஸ்பண்ட் தான் மீதியெல்லாம் நல்லா பெரட்டி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி நான் 2 கிலோ தாங்க வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க 3.5 கிலோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால கொஞ்சம் மசாலா பத்தலைன்னு கடை மசாலாவும் மீதி இருக்கிற மீனுக்கு போட்டு ட்ரை பண்ண வச்சாச்சு. அம்மா கறி குழம்புக்காக மிளகாட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு நாங்கள் மீன் பொரிச்சிடலான்னு சொல்லி தோசை தவா எடுத்து வச்சாச்சுங்க. நான் எப்போவுமே வடச்சட்டி ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி நிறையா அது மாதிரிலாம் டீப் ஃப்ரை பண்ணவே மாட்டேன். இது போல் தோசைக்கல்ல தான் போட்டு எடுப்பேன். எனக்கு இது ரொம்ப சீக்கிரமே ஆகிற மாதிரி தாங்க இருக்கும். எண்ணெயுமே வந்து ரொம்ப குடிக்காது. இந்த ஒரு கப் எண்ணெயில் நான் 3.5 கிலோ மீனையுமே பொரிச்சு எடுத்துருவேங்க. ஏன்னா கொஞ்சம் பொறுமையாக வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. 50% வந்து அந்த மீன் வந்து குக் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த எட்ஜஸில் வந்து மீனை தள்ளி விட்டுருவேங்க. நடுவில் எண்ணெய் ஊற்றி அடுத்த 2 பீஸை வந்து உள்ளே வச்சுருவேன். அந்த ஆல்ரெடி ஃப்ரை ஆன மீனில் இருக்கிற எண்ணெயும் கொஞ்சம் அப்படியே வடிஞ்சு வந்துடும். அதுக்காக தாங்க இப்படி பண்ணும்போது வந்து டைமும் வந்து சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆயிலும் ரொம்ப குடிச்சிருக்காது. சுட சுட fish fry கூட கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு ஆனியன் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இது போல் daily vlogs பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Indhu Gautham.